வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இது அரசியல் சார்ந்த பதிவாக எனக்கு தெரியவில்லை. ஆயினும் ஒரு அறிய வேண்டிய ஒரு செய்தியாக இருந்த காரணத்தினால் அது சார்ந்த சில தகவல்களை உங்கள் முன்னால் வைக்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். ஹிட்லரை குறித்து உங்கள் அனைவருக்குமே தெரியும். யூதர்களை ஒட்டுமொத்தமாக அழித்துவிட வேண்டும் என்று வேட்கையில் வேகம் கொண்டு பாய்ந்த ஒரு ஜெர்மன் நாட்டை சார்ந்தவர். இந்த ஹிட்லருடைய பாரம்பரியத்தை சார்ந்தவர்கள் யூதர்களாக இருந்தார்கள் என்ற ஒரு செய்தி உண்டு. ஆனால் தற்பொழுது வந்திருக்கக்கூடிய செய்திகள், அதாவது ஹிட்லருடைய இரத்தம் படிந்த ஒரு பகுதியை, அதாவது ஒரு இருக்கையில் அவருடைய இரத்தம் பதிந்த ஒரு துணியை எடுத்து அதை ஆய்வு செய்திருக்கிறார்கள். அந்த ஆய்வில் இப்பொழுது பல உண்மைகள் எடுத்து வைக்கப்படுகிறது. அந்த உண்மைகள் என்ன என்பதை குறித்து தான் இந்த காணொலியில் நாம் பேச இருக்கிறோம். ஹிட்லர் மரணம் அடைந்து விட்டார் என்கின்ற செய்தி உறுதிப்படுத்தப்பட்ட ஒன்று. ஒரு சிலர் ஹிட்லருடைய அமைப்பில் இருந்தவர்தான் மரணம், அதாவது அவருடைய உடல் அமைப்பில் இருந்தவர்தான் மரணத்தை தழுவிவிட்டார் என்ற செய்தியை எடுத்து வைக்கிறார்கள். ஹிட்லர் தப்பிச் சென்று விட்டார், வேறொரு நாட்டில் தஞ்சம் புகுந்தார், அங்கிருந்து தான் அவர் மரணத்தை தழுவினார் என்கின்ற ஒரு செய்தி பரவலாக பேசப்படுவது உண்டு. ஆனால் இதற்கு எந்த விதமான ஆதாரங்களும் இல்லை. ஆனால் ஹிட்லர் மரணம் அடைந்த பொழுது அவருடைய இரத்தம் அங்கிருந்த ஒரு சோபாவின் மீது பட்டிருக்கிறது. அந்த சோபாவில் பட்டிருந்த அந்த இரத்த துளிகள் சார்ந்த அந்த துணியை அப்பொழுதே வெட்டி எடுத்திருக்கிறார்கள். இதுதான் ஒரு வரலாற்று மிக்க ஆவணம் என்று அப்பொழுதே இருந்த அமெரிக்காவை சார்ந்த இராணுவ தளபதி அதை பெருமிதமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த கட்டி எடுக்கப்பட்ட இந்த துணி, வெட்டி எடுக்கப்பட்ட இந்த துணி ஒரு மியூசியத்தில் இதை வைத்து பாதுகாத்து வந்திருக்கிறார்கள். அப்படி பாதுகாத்து வந்த பொழுது அவர்களுக்கு ஒரு எண்ணம் தோன்றியிருக்கிறது. இதில் சிந்தி இருக்கக்கூடிய இரத்தத்தின் DNA மூலக்கூறுகளை வைத்து நாம் பல உண்மைகளை கண்டுபிடிக்கலாம் என்று அவர்கள் முடிவு செய்கிறார்கள். அதற்கான களங்கள் உருவாக்கப்படுகிறது. பேராசிரியர் தூர் கிங் என்கின்ற ஒருவர் தலைமையில் அதற்கான முயற்சிகள் எடுக்கப்படுகிறது. முதலில் அந்த பேராசிரியர் மறுப்பு தெரிவித்து விடுகிறார். இது ஏதாவது சிக்கலை கொண்டு வரும், எனவே நான் இதில் ஈடுபட விரும்பவில்லை என்று அவர் மறுப்பு தெரிவித்து விடுகிறார். அதன் பின்பு யோசிக்கிறார், நான் செய்யவில்லை என்றால் இன்னொருவரை வைத்து ஆய்வு செய்யப் போகிறார்கள், எனவே நாமே ஆய்வு செய்து விடுவோம் என்று ஆய்வு செய்கிறார். அப்படி ஆய்வு செய்து அந்த ஆய்வு அறிக்கையை அவர் வெளியே கொண்டு வந்திருக்கிறார். வெளியே கொண்டு வந்திருக்கக்கூடிய ஆய்வறிக்கையில் பல உண்மைகள் சொல்லப்படுகிறது என்று சொல்கிறார்கள். இது எந்த அளவிற்கு உண்மையாக இருக்கும் என்று தெரியாது. இதனை பிரிட்டிஷ் அரசாங்கத்தை சார்ந்த ஆய்வாளர்கள் கடுமையாக எதிர்த்திருக்கிறார்கள் என்கின்ற ஒரு செய்தியும் அதிலே பதிவாகிறது. ஹிட்லருடைய இரத்த மாதிரியை எடுத்து DNA மூலக்கூறுகள் செய்யக்கூடிய அந்த சோதனை நடத்தி அதில் கண்டுபிடித்த விடயங்கள் என்ன என்கின்ற பொழுது அதிர்ச்சியான பல விடயங்கள் அதிலே சொல்கிறார்கள். ஒன்று, இதுகாரும் ஹிட்லருடைய முன்னோர்கள் யூதர்களாக இருந்திருக்க வேண்டும் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டு கொண்டே வந்தது. ஆனால் இந்த ஆய்வறிக்கையை வைத்து பார்க்கின்ற பொழுது ஹிட்லருடைய வம்சத்தை சார்ந்த யாருமே யூதர்களாக இல்லை என்கின்ற ஒரு பதிவு இப்பொழுது வெளிவந்திருக்கிறது. அதுபோல பாலியல் சார்ந்த விடயங்களில், அதாவது பாலியல் உறுப்புகள் ஹிட்லருக்கு பாதிப்பை கொண்டதாக இருந்திருக்க வேண்டும் என்கின்ற ஒரு செய்தியையும் எடுத்து வைக்கிறார்கள். ஒன்றில் ஒரு விதைப்பை மட்டும் கொண்டவராக ஹிட்லர் இருந்திருக்க வேண்டும், இல்லை என்றால் ஹிட்லர் உடைய பிறவி உறுப்பு மிக சின்னதாக இருந்திருக்க வேண்டும் என்கின்ற ஒரு கருத்து இப்பொழுது பதிவிடப்படுகிறது. இது உண்மைதானா அல்லது இது எடுத்து வைக்கக்கூடிய செய்திகள் உண்மையாகத்தான் இருக்குமா என்கின்ற இந்த கேள்விகள் வருகின்ற பொழுது இந்த இரத்த மாதிரியை ஆய்வு செய்ததில் கால்மன் சிம்ட்ரோம் என்கின்ற ஒரு சிம்ட்ரோம் அந்த ஹிட்லருக்கு இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்கின்ற செய்தி வருகின்றன. அதுபோல நரம்பு தளர்ச்சி போன்ற ஒரு நோயும் ஹிட்லருக்கு இருந்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று அழுத்தமாக இந்த ஆய்வு பதிவிடுகிறது. ஆனால் இந்த ஆய்வு சொல்லக்கூடிய உண்மைகளை, இந்த சொல்லக்கூடிய விடயங்கள் உண்மையா என்கின்ற கேள்வியை பிரிட்டிஷ் அரசாங்கத்தை சார்ந்த ஆய்வாளர்கள் எடுத்து வைக்கிறார்கள், எதிர்த்து வைக்கிறார்கள். இது வீணான சர்ச்சைகளை உருவாக்குவதற்கான களத்தை எடுத்துக்கொண்டு இதுபோன்ற தகவல்களை பரப்பி பொய்யை சொல்கிறார்கள் என்கின்ற ரீதியில்தான் அவர்களுடைய கருத்துகள் பதிவாகி இருக்கிறது. ஆனால் ஹரி கிங் என்ன குறிப்பிடுகிறார் என்றால், அந்த கைப்பற்றப்பட்ட மாதிரி ஹிட்லருடைய இரத்த மாதிரி என்பதில் மாற்று கருத்தல்ல. அந்த இரத்த மாதிரியை நாங்கள் பரிசோதித்த வகையில் அதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்துமே உண்மைகளைத்தான் நாங்கள் சொல்லி இருக்கிறோம். இது விமர்சனத்தை கிளப்பும், எங்களுக்கு எதிர்ப்பு வரும் என்கின்ற விடயங்கள் அனைத்தும் எங்களுக்கு தெரியும். ஆனால் உண்மையை எடுத்து வைக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் மட்டும்தான் நாங்கள் இந்த ஆய்வுகளை செய்து உண்மையை எடுத்து வைத்திருக்கிறோம்.
இதை தவிர ஹிட்லருக்கு எதிரான ஒரு தோற்றத்தை உருவாக்க வேண்டும் என்றோ அல்லது ஹிட்லரை இழிவாக பதிவு செய்ய வேண்டும் என்றோ எந்த எண்ணமும் எங்களுக்கு இல்லை. இதை மற்றவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த விளக்கத்தை நாங்கள் எடுத்து வைக்கிறோம் என்று அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அவருடைய அந்த ஆய்வு செய்தவருடைய கருத்துக்களை நாம் உள்வாங்கிக் கொண்டால் கிடைத்திருக்கக்கூடிய மாதிரி ஹிட்லருடைய மாதிரி தான். அந்த மாதிரிக்கு என்னென்ன டிஎன்ஏ மூலக்கூறு சம்பந்தப்பட்ட விடயங்கள் இருக்கிறதோ அதைத்தான் இவர்கள் எடுத்து வைத்திருக்கிறார்கள். அதுதான் உண்மையாக நாம் பார்க்க வேண்டிய விடயமாக இருக்கிறது. எனவே தற்பொழுது இந்த ஹிட்லருக்கு இதுபோன்ற சிக்கல்கள் இருந்தது என்கின்ற செய்தியை ஒட்டுமொத்தமாக நாம் அது ஒரு புறந்தள்ளக்கூடிய களத்தை எடுத்துக்கொண்டு பயணிக்க முடியாது. அதற்கான ஒரு சூழல் இல்லை. எனவே இந்த ஹரிகன் என்கின்ற அவரால் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த செய்திகள் உண்மையானதாகத்தான் இருக்கும் என்றுதான் நாம் யூகிக்க முடிகிறது. ஆனால் அது உண்மையா பொய்யா என்பதை காலம்தான் பதிவு செய்ய வேண்டும். ஒரு மனிதன் மரணமடைந்த பின்பும் அவனை குறித்த சர்ச்சைகள் தொடர்ந்து வருவதும் அது ஊடகங்களில் தலைப்புச் செய்தியாக மாறுவதும் நாம் உண்மையிலே வியந்து பார்க்க வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. அப்படித்தான் ஹிட்லருடைய விடயமும் ஒரு வியப்பின் உச்சாணியில் இருக்கிறது. காத்திருப்போம். இன்னும் செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.